நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி ஓடி ஆடி விளையாடிய இடம் வள்ளிமலைங்க. காடு மலை தாண்டி கடவுளுடைய தரிசனம்ங்க. இந்த வள்ளிமலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டத்தில் பொன்னை அருகே இந்த வள்ளிமலையானது அமைந்திருக்கு. இந்த வள்ளிமலையில பல அதிசயங்கள் நம்மால காண முடியுங்க. முருகப்பெருமான் வேங்கை மரமாக உருமாறிய இடம், விநாயகப் பெருமான் யானை உருவத்தில் வரும் காட்சி, சூரிய ஒளியே படாத சுனை நீர் என பல அற்புதங்கள் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோங்க. இந்த குகைக்குள்ள ஒரு சித்தரும் அமர்ந்திருக்கிறாரு. நம்மளுடைய கஷ்டங்களுக்கு ஏற்ப பரிகாரமும் சொல்றாங்க. இந்த வள்ளிமலைக்கு நாங்கள் ஒரு டீமாக புறப்பட்டிருக்கோங்க. வாங்க காணொளி முழுமையாக நம்ம பார்க்கலாம். மலை மீதே இரண்டு கிலோமீட்டர் நாங்கள் கடுமையான ஒரு பயணத்தையும் மேற்கொண்டிருக்கோம்.
வள்ளி வாழ்ந்த இடம் இந்த வள்ளிமலைங்க. இந்த வள்ளிமலை ஒரு சமணத்தலமாகவும் இருந்திருக்குங்க. இங்க தாங்க வள்ளி முருகப்பெருமான தன்னுடைய கணவரா அடைய விரும்பி திருமாலுடைய பாதத்தை வழிபட்டிருக்கிறாங்க. கன்னி பருவமா இருக்கும்பொழுது திணைப்புணம் காக்கும் பணியை செய்தாங்க வள்ளி. அந்த சமயம் முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செய்ய விரும்பினார். இந்த வள்ளிமலையில கருவறையில முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாங்க. வள்ளிமலை திருக்கோவிலானது காணொலி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. நாம இன்னைக்கு காணொலியில பார்க்க போறது வள்ளிமலைக்கு மேலே இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து வள்ளி ஓடி ஆடி விளையாடிய இடம், வள்ளி மஞ்சள் அரைத்து தேய்த்து குளித்த இடம் மற்றும் முருகப்பெருமானை உருவாக்கிய சுனை நீர், சூரிய ஒளிபடாத சுனை நீர் மற்றும் இன்னும் பல அற்புதங்கள் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோங்க. வாங்க, வணக்கம் and welcome to Malar story. நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar.
போடு, வேகமாக போடுங்க, பார்த்து போடுங்க.
அம்மா, காலில் ஒரு முள்ளு குத்திடுச்சு.
எடுத்துக்கலாம் போ.
இந்த வனத்துல வள்ளி பறவைகளை விரட்டிய மண்டபம், வள்ளி நீராடிய சுனை, வள்ளி மஞ்சள் தேய்த்து அரைத்த இடம் என பல அதிசயங்களை நம்ம பார்க்க போறோங்க. வள்ளி குறவர் வேட குலத்துல வளர்ந்ததுனால அர்த்தஜாம பூஜையில தேனும் தினைமாவும் இங்க நெய்வேத்தியமா படைக்கிறாங்க.
இல்லை காலேஜில் ஒன்று மட்டும் காமிச்சா போதும்டா.
பெருப்பா எங்க உங்க பின்னாடி
ம் போடா, இன்னும் வரலடா, போடா. அவங்களாம் பொறுமையாக தானே நடந்து வருவாங்கடா, போடா.
அதுக்குள்ள நம்ம கீழே போகும்போது மேலே வருவாங்க. கீழே போகும்போது
அவர் அவங்க காணோம்.
ம் வருவாங்கடா, போடா.
அவங்கள காணோம். கீழே உட்காந்துருப்பாங்க. ஸ்ட்ரைட்டாக நல்லா பார்க்க போகுது.
ஏய் இருடா டேய், அவங்க வரட்டும். ஹாய் welcome guys, நாம் இப்போ போய் கொண்டு இருக்கிறது வள்ளிமலையில் உள்ள ஆசிரமத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ஒரு கோவில்
ரொம்ப த்ரில்லிங்கான பயணம் இது, பார்க்கறதுக்கே நல்லா அருமையாக இருக்கிறது.
அருமையா இல்ல, பயமா இருக்கு.
இப்போது கரடு முரடான கற்பாறையில் மலை ஏறி நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு பூச்சி வாங்குது, கொஞ்சம் நிக்கிறீங்களா?
ஏறும்போதும் எங்களுக்கு மூச்சு வாங்குது.
போங்கயா.
இந்த அழகான செங்குத்தான பாறை மலை ஏறி இறங்குறோம். அழகாகவே இருக்குது, நல்ல கற்பாறைகளாக இருக்கிறது. பார்க்கவே நல்லா சுவாரஸ்யமாக த்ரில்லிங்கான ஒரு மலை பயணம். அழகான கல் முரடு பாதை. ஆஹா, அற்புதம் அற்புதம், அருமையான ஒரு மலை பயணம். பாறை இடுக்குகளில் இப்போ போயிட்டுருக்கோம். பார்க்கவே நல்லா ரம்மியமாக இருக்குது. இந்த கரடுமுரடான பாதையில் போயிட்டு இருக்கோம். மூலிகைங்க, அருமையான மூலிகைங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாரு நம்ம ஒரு வழிகாட்டி. பார்க்கவே நல்ல ஒரு பயமூட்டும் விதமாக இருக்குது இந்த இடம்.
இரண்டு மலை முகடுகளில் ஒரு சந்து, பெரிய சந்து தெரியுது பாருங்க. பெரிய மலை, மலை அருமையான மலை. இந்த மலையில் நாம் பயணம் செஞ்சிட்ருக்கோம். இந்த வள்ளி மலை, வள்ளி முருகன், முருகன் மலை, திருப்புகழ் ஆசிரமம் நம்ம கண்ணுக்கு தென்படுகிறது. நம்ம இப்போ திருப்புகழ் ஆசிரமத்தை வந்தடைஞ்சிருக்கோம். வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமம். ஆசிரமத்துக்குள்ளே இப்போ நுழையிறோம். இங்கே ஒரு பொங்கி அம்மன் அப்படி ஒரு அம்மன் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. பொங்கி அம்மன்.
அப்படின்னு ஒரு பாட்டு.
தூங்கலாம், செய்யலாம். அது தள்ளி ஆ அது அப்படியே தள்ளி விட்டு அந்த பக்கம் இது ஓஞ்சி போய்க்குது.
அந்த காலத்து சேர் இருந்தா அப்புறம் அதை அப்படியே வச்சிருக்காங்க பாரு பாருங்க. ஆ, அதான் அதான் இதை இவ்வளவு நல்லா பாதுகாத்து வச்சிருக்காங்க பாரு.
தள்ளி விட்டு காலை நீட்டிக்கின்னு அப்படியே தியானம் பண்ணுது. ம். அது பயமாக்குதாவா?
ம்
இங்க உள்ள பாரு.
என்ன புறாவா?
எல்லாரும் கூப்பிட்டு வாடா போயிட்டு ஓடி போயிட்டு.
புகை இருக்குன்னு சொல்லு.
அவர் சமாதி.
ம் இவரா?
உக்காந்து அப்படியே சமாதி ஆனார். தியானமாக இருந்தே அவர் சமாதி ஆயிட்டார்.
வாங்க கைஸ், இப்போ நம்மங்க சூரியன் படாத தண்ணியை நாங்கள் பார்க்க போயிட்டு இருக்கோம். அதற்கான மலை மேலே தான் இப்போ ஏற ஏறிக்கிட்டு இருக்கிறோம். சூரியனே படாத ஒரு அற்புதமான நீரை தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த நீரின் பார்க்கறதுக்கு போகிற வழியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது அற்புதமான ஒரு மலை ஏற்றம், அழகாக ஏறிக்கிட்டு இருக்கோம். நாங்களே கஷ்டப்பட்டு ஏறுறோம், மூச்சு வாங்குது எங்களுக்கு.
எண்ணி எண்ணிட்டு வரு.
புடவை தூக்கி கட்டல. நான் வாங்கிக்கிறேன் ஊத்தி கட்டிட்டு.
போயிட்டு பாப்பா, நான் உனக்கு முன்னாடி போறேன்.
ம்
ஐயோ, எதுமா போறேன்.
சூரியனே படாத.
ம்
கம்பி போட்டு மூடி வச்சிருக்காங்க, அதனால சூரியன் படல, அதனால சூரியன் படா தண்ணி போட்டுருக்காங்க.
ம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது சூரியன் காணா சுனை.
இந்த சுனை நீர் உருவாகிறதுக்கு ஒரு புராணங்களும் சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் வயதான தோற்றத்தில் வள்ளியிடம் தனக்கு பசிப்பதாகவும் தேனும் தினைமாவும் தரும்படி கேட்டுக்கொண்டார். வள்ளியும் கொடுத்தருளினார். அதனால் முருகப்பெருமானுக்கு விக்கல் எடுக்க வள்ளி ஓடோடி சென்று இந்த சுனையிலிருந்து தான் தண்ணீர் கொண்டு வந்ததாக புராணங்கள் சொல்லப்படுதுங்க.
தண்ணி வந்து பாக்குறியா?
ஒரு எறும்பு கூட கிடக்கு.
தண்ணி பார்த்து நல்லா பாரு, உள்ள உத்து உத்து பாரு, நல்லா ஜா
பாம்பு கீம்பு வைக்கன்னு
ஏய், காசு ஒளியுது.
என்னது?
என்ன காசு வழியே தான் இருக்கு.
இங்க என்ன இருக்கும்?
எல்லாமே இருக்கும் அப்படின்ட்டு
என்னோட இடத்துல எல்லாம் இருக்குன்றது எடுத்து காட்டிட்டேன்.
அவங்க இப்போ
இப்போ நம்ம பார்க்க போகிறது சரவண பொய்கைங்க. முருகப்பெருமான் ஒரு முறை வள்ளியிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது வள்ளியுடைய தந்தை நம்பிராஜன் வந்துடுவார். இதனால் முருகப்பெருமான் தன்னை ஒரு வேங்கை மரமாக மாற்றிக்கொண்டு மறைத்து கொண்டார். இந்த மரமே இந்த தலத்துடைய தலவிருட்சமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த மரம் இருக்கும் இடத்துல சுனையா முருகப்பெருமான் உருவாக்கினார். இம்முருகப்பெருமானை உருவாக்கிய பொய்கை நீரை சரவண பொய்கை என்று அழைக்கப்படுதுங்க. முருகப்பெருமான் உருவாக்கிய சரவண பொய்கை இங்க தீர்த்தமாகவும் கொடுக்கப்படுதுங்க. பச்சை நிறத்தில் காணப்படும் இந்த தீர்த்தமானது சளி போன்ற பல நோய்களுக்கு மருந்தாகவும் பயன்படுதுங்க.
சிவன் பார்க்கணுன்னா அங்கே போகணுண்ணா உச்சியில்.
ம் ம் பார்த்து வந்துடலாம்.
இல்லை அவங்க ஏறுவாங்களான்னு தெரியலையா.
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சரவண பொய்கை குளம். இந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. நல்லா அருமையாக இருக்குது குடிக்கிறதுக்கு.
பாத்து போங்க, பாட்டு இல்ல பாத்து போங்க.
மூணு இடம் இருக்குது, இங்கே ஒன்று, அப்புறம் அங்கே ரெண்டு இடம்.
அப்படியே நான் எங்க வரேன்?
ஒரு அற்புதமான மலை முகடு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். சுனை நீர் அங்கங்கே இருக்குது. வள்ளி மலை.
படிக்கட்டு இருக்குது என்னமோ. ஏய் அம்மா பாத்து படிக்கட்டு. ஆ இங்க படிக்கட்டு இருக்கு, வாங்க. இங்க வா, ஒரு படிக்கட்டு இருக்கு. ஆனா வித்தியாசமா இருக்கு. முன்னாடி எடுத்துட்டே போகணும் நீ. நாங்க ஏறத முன்னாடி எடுத்துட்டே போகணும்.
குரங்கு படம் அங்க இருக்கு.
சாமி எங்க இருக்கு?
சாமி அங்க இருக்கு.
சாமி போயிட்டு வருது.
பார்த்து பொறுமையாக பொறுமையாக இருங்க. இந்த சிவலிங்கத்தை பார்த்து போயிட்டு இருக்கோம். அரு அழகான
சாமி சாமி வந்துருச்சு. ஏ ஒரு குரங்கு கூட
நாயே வந்திருக்கு, நீங்க வாங்கல.
அற்புதமான ஒரு குகை மெய் இருக்குது.
எங்க போறீங்க?
நாய் வந்து இல்ல எனக்கு புரியல. இந்த அப்பவே சொல்லிருக்கலாம்ல.
பாத்து போய் இரு இரு, நான் வரேன் இரு. நீ போயிட்டு பேக்க நீ பேக்க ஆட்டம் பிரச்சனை இல்லையே நான் சொல்லிட்டேன். நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் அந்த பிரச்சனை. அப்புறம் ஓடணும்னா அடிப்பேன் போயிட்டு. பொறுமையா வந்துட்டேன். ம்
ஏய் பொறுமையாக போங்க.
பொறுமையாவா பொறுமையா பண்ணிட்டேன். பார்த்து பார்த்து தாண்டே இது வந்து பொறுமையா பொறுமையா இருக்கு. அந்த காலில் வை, அதில் வை. சீ மேலே ஏறு. தாண்டே அப்படி போ, அவ்வளோதான். இது இங்க இவனை கொட்டுறதுக்கு என்னமோ கஷ்டமா இருக்கு. அது அங்க என்ன பண்றது? எப்படி ஏறுறது?
அவரு தவம் இது வரதுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இங்க வந்து உட்காந்து மருமக
வரட்டும்.
மான் வயிற்றுல பிறந்தவங்க. முனிவர் பார்த்தீங்களா? முனிவர் பார்த்தீங்களா? அங்க இல்லை, கீழே வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கோயில் வரும்போது
ஆ
நவகிரக போனீங்களா? கோயிலுக்குள்ள வர வைக்கிறா
நாங்கெல்லாம் போகலப்பா, நேராக வந்துட்டோம் படிக்கட்டில்.
கரு உருவான மான் மான் வயிற்றுல அந்த மான் வந்து குட்டி போட்டு போயிடுச்சு. அது வந்து வள்ளியம்மா ஒரு பெண் குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு வேடர் குளத்துல ஒருத்தர் ராஜா தூக்கின்னு போயிட்டு அவங்க மனைவி கிட்ட கொடுத்து வளர்த்தாரு. அப்போதான் நீ இந்த காட்டுக்கே சொந்தக்காரி நீ தான், இது ஃபுல்லாகவே நீ தான்.
தண்ணி ஓடி எடுத்துடா.
அவங்க மருமக எதுன்னு காமிக்கல.
மருமகளுக்காக நம்ம செஞ்சோம் அப்படின்றதுக்காக இது உதாரணம்.
சாமி ஏன்டா
பார்வதி அம்மாவுக்கு தனியாக இது சிலை வைக்க முடியாதுன்ட்டு ரெண்டு பேரும் ஒரே ரூபமாக மாறி அவங்களுக்கு வரம் கொடுத்துட்டு போனது.
சாமி தான். நான் எதை நான் இப்ப சூப்பரா எல்லாத்தையுமே சாமி சாமி சாமி
சூப்பரா இல்ல நாயா?
எதா இருந்தாலும் சாமி தான்.
சூப்பரா இல்லாத நாயா?
எதா இருந்தாலும் போ.
நாயா இருந்தாலே அவங்களுக்கு சாமி
என்னது? அது ட்ரெயின், அது என்னமோ நிக்குது.
ட்ரெயினே தான்.
எங்க நிக்குது ட்ரெயின்? அது
ட்ரெயின்
ஏன்டா
ஞானமலை.
இப்போ நம்ம பார்க்கறது கணேஷ்கிரி என்று அழைக்கப்படும் ஒரு யானை உருவத்தில் காணப்படும் இந்த மலைங்க. வள்ளியை யானையாக பயமுறுத்திய விநாயகர்.
பெரியப்பா இந்த மலை யானை மாதிரி இருக்கு. பெரியப்பா ஒண்ணுதான் இந்த மலை யானை மாதிரி இருக்கு.
ம் இரு.
யானை மாதிரி இருக்குடா. யானை மாதிரி இருக்கு பார்க்க. ஆனா ஒரு கால் தான் இருக்கு.
எங்கடா?
யானை மாதிரி இருக்குடா இந்த மலை.
Oh my God.
Vinayagar வந்தது அது அவங்களோட அடையாளம்.
ஆனா ஒரு கால் தான் இருக்கு. இன்னொரு கால் எங்க?
இந்த உருவம் அது
அந்தாண்ட ஒரு கால், இந்தாண்ட ஒரு கால் இருக்கா?
அங்காண்ட இருக்கும்டா. யானை மாதிரி தான் இருக்கு.
விநாயகரோட உருவம். அது யானை ரூபத்தில் வந்து சொன்னார்ல.
எது எது
இது.
யானை மாதிரி இருக்கு பாரு. எட்டாந்து பாரு. யானையுடைய காலு
எல்லாம் இருக்கு.
என்னடா?
யானை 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 சிலை யானை சிலை. அது எங்க? யோ சும்மா சொன்ன யானை சிலை.
சொல்ல சொல்ல சொல்ல
ஐ யானை.
ஐயோ கண்டுபிடிக்கும்.
என்னங்க இன்று பார்த்த வரலாற்று சிறப்புடைய ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமாக அமைந்திருக்கும். நீங்கள் என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன?